கிருஷ்ணகிரி மாவட்டம் அக்கொண்டப்பள்ளி கிராமத்தில் இந்திரா நினைவு குடியிருப்பு பகுதியில் போதிய இடவசதி இல்லாத காரணத்தினால் தவிக்கும் ஆதிதிராவிடர் வகுப்பை சேர்ந்த 200க்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு அரசு புறம்போக்கு நிலத்தில் வீட்டுமனை பட்டா வழங்கிட கோரி கிராம மக்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கோரிக்கை மனுக்களை கொடுத்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை வட்டம் பைரமங்கலம் ஊராட்சிக்கு உட்பட்ட அக்கொண்டப்பள்ளி கிராமத்தில் கடந்த 30 ஆண்டுகளுக்கு முன்பு அன்னை இந்திரா நினைவு குடியிருப்பு திட்டத்தின் கீழ் 80 ஆதிதிராவிடர் என மக்களுக்கு தொகுப்பு வீடுகள் வழங்கப்பட்டுள்ளது. காலப்போக்கில் அனைத்து வீடுகளும் பழுதானது மட்டுமின்றி குடும்பமும் அதிக அளவில் பெருகியதால் வீடுகளில் குடியிருக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் மழை போன்ற இயற்கை பேரிடர் காலங்களில் வீடுகள் எப்ப இடிந்து விழுந்து விடுமே என்ற அச்சத்தில் குடியிருந்து வருவதால் அரசு புறம்போக்கு நிலத்தில் வீட்டுமனை பட்டா வழங்கிட வேண்டி சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு கோரிக்கை மனுக்கள் கொடுத்தும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்காதால் 200க்கும் மேற்பட்டவர்கள் அக்கொண்டப்பள்ளியில் உள்ள அரசுக்கு சொந்தமான அரசு புறம்போக்கு நிலத்தில் வீட்டு மனை பட்டா வழங்கிட வேண்டி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கோரிக்கை மனுவினை கொடுத்தனர். இதுகுறித்து பாதிக்கப்பட்டுள்ள கிராம மக்கள் கூறுகையில், அக்கொண்டப்பள்ளி கிராமத்தில் அன்னை இந்திரா நினைவு குடியிருப்பு வீடுகளில் கடந்த 30 ஆண்டுகளுக்கு மேலாக வசித்து வருகிறோம். வீடுகள் பழுதடைந்த நிலையில் இருப்பதாலும் ஒவ்வொரு வீடுகளிலது 5க்கும் மேற்பட்டவர் வசித்து வருவதால் குடியிருக்க முடியாத நிலை உள்ளது. மழை போன்ற காலங்களில் பெரும் சிரமமாக உள்ளது. ஆகையால் அக்கொண்டப்பள்ளி அருகே உள்ள அரசு புறம்போக்கு நிலமான சர்வே எண் 9111 சுமார் 5 ஏக்கர் நிலம் உள்ளது. இந்த நிலத்தில் ஏற்கனவே இந்திரா நினைவு குடியிருப்பு வீடுகளில் குடியிருக்க முடியாமல் உள்ள அனைவருக்கு வீட்டு மனை பட்டா வழங்க மாவட்ட நிர்வாகம் முன் வர வேண்டும் என கொண்டனர். கிராம மக்கள் பேட்டி கொடுத்தனர்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை வட்டம் பைரமங்கலம் ஊராட்சி அக்கொண்டப்பள்ளி கிராமத்துலேருந்து வரோம். நாங்கள் வந்துட்டு 200க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வந்துட்டு நம்ம அங்கே வசித்து வருகிறோம். நம்ம 30 வருஷத்துக்கு முன்னாடி தான் அரசாங்கத்துலேருந்து நமக்கு நிலம் அலோகேட் பண்ணி கொடுத்தாங்க, 3 3 சென்ட்டு. ஆனால் அப்போ வந்து ஒரு ஒரு ஃபேமிலி தான் இருந்தோம். இன்றைக்கி வந்துட்டு அஞ்சு அஞ்சு குடும்பம், அஞ்சு அஞ்சு நபர்களுக்கு மேலே இருக்கிறாங்க. அவங்களுக்கும் கல்யாணம் ஆகி இப்போ குழந்தைங்கள்லாம் ஆயிடுச்சு. ஆனால் வாழ்ற ஒரே குடும்பம் ஒரே இடத்துல வாழ்றதுக்கான எந்த சாத்தியக்கூறுகளும் எதுவும் இல்லை. அதனால நம்ம வந்துட்டு நம்ம ஊருக்கு பின்புறத்தில் வந்துட்டு அரசாங்க நிலம் இருக்குது. அந்த சர்வே நம்பரை மென்ஷன் பண்ணி நம்ம வந்துட்டு இப்போ மனுவை ரெடி பண்ணி வந்திருக்கிறோம். அந்த இடத்துல நிலம் கொடுக்க கோரி நம்ம வந்துட்டு நிறைய நிறைய டைம் கேட்டுட்டோம். தாசில்தார்கிட்டயோ எல்லாருக்கிட்டயோ கேட்டுட்டோம். ஆனால் இது வரைக்கும் நமக்கு வந்து எதுவும் தக்க நடவடிக்கை எடுக்கல. அதனால வந்துட்டு அங்கே வந்து ரோடுக்காக அரசு வந்து கையகப்பட்டிருக்கிற அவங்களுக்கு வந்துட்டு அந்த இடத்துல வந்துட்டு அலோகேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஆனால் நம்ம ஒரு 10 வருஷமாக கேட்டிருக்கிறோம், நமக்கு இன்னும் எதுவுமே அலோகேட் பண்ணல. அதனால வந்துட்டு மாண்புமிகு ஆட்சியாளர் வந்துட்டு நமக்கு இந்த சர்வே நம்பரில் வந்துட்டு அவங்களுக்கு அலோகேட் பண்ணி கொடுத்துருக்கிற இடத்துலயே நமக்கும் வீட்டு மனையை வந்து அலோகேட் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லிட்டு தாழ்மையுடன் கேட்டுக்கிறோம்.